பொது அறிவிப்பு. இந்திய அரசின் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய தொழிலாளர்களுக்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட தொழிலாளர்கள் வீட்டு வசதி வீட்டு திட்ட குடியிருப்பு Industrial Housing Scheme gated community layout வரைபடத்தில் ஐநூற்றி நாற்பத்தி நாலு வீடுகளில் பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்திற்கான இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் மீது சட்டப்படியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும். Proposed community hall land இதுதான் அது. அந்த இடத்தை சிகப்பு வர்ணத்தில் பதிவிட்டுள்ளார்கள். இது revised layout of industrial housing scheme at Sembium, Perambur, Thiruvika Nagar. இந்த பலகையை பார்க்கும் பொழுது இது அறிவிப்போடு நின்று விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த இடம் காலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஆக்கிரமிப்பு செய்வார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் செய்வார்கள். முதலில் ஒரு கடை போடுவார்கள், பிறகு கட்டிடமாக கட்டுவார்கள், அப்படியே விரிவுபடுத்துவார்கள். ஏனென்றால் பலரது எண்ணங்கள் மனதிலே ஆசை உண்டு, பிறருடைய சொத்துக்கு மேல் ஆசைப்படுவது. இதெல்லாம் அரசியலில் அன்றாடம் பார்க்கிறோம். இது நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அறிவிப்பு பலகை. பார்ப்போம், சில மாதங்களுக்கு பிறகு இல்லை சில வருடங்களுக்கு பிறகு இங்கே ஒரு கட்டிடம் இந்த ஸ்கீமில் சொல்லியபடி செய்கிறார்களா என்று பார்ப்போம்.